Praise the Lord. Hallelujah. உங்கள் யாவரும் இந்த காலை வேளையிலே இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் எல்லாவற்றிலும் நமக்கு அவர் போதுமானவராய் இருந்து இதுவரைக்கும் கரம் பிடித்தவர் இனியும் நடத்த வல்லவராய் இருக்கிறார். ஒருபோது உங்களை கைவிட மாட்டார். அல்லேலூயா. சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுடைய சூழ்நிலையெல்லாம் கர்த்தர் அறிந்தவராய் இருக்கிறார். அவருக்காக ஒரு பெரிய ஒரு சமாதானத்தை, சந்தோஷத்தை உங்கள் வாழ்க்கையில கொடுக்கும்படி நாம் அவருக்காக வாழ்வதற்கு அர்ப்பணிக்க வேண்டும். கர்த்தர் நமக்கு சமாதானம், சந்தோஷம், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற துக்கம் மாறும், வேதனை மாறும், எல்லாவற்றையும் மாற்றி அமைப்பார். மனம் கலங்காதிருங்கள். உங்களுக்காக இன்றைக்கு கர்த்தர் பேசுகிற தீர்க்க தரிசனமான வார்த்தை பாருங்கள். நூற்றி முப்பத்தி ரெண்டாம் சங்கீதம் பதினெட்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அவன் சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துவேன், அவன் மீதிலோ அவன் கிரீடம் பூக்கும் என்றார். ஹல்லேலூயா. தாவீதை குறித்து தான் இந்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் பேசுகிறார். பிரியமானவர்களே, உங்களுக்கு விரோதமான சத்துருக்கள், பொல்லாப்பு செய்கிறவர்கள், வேலை ஸ்தலத்துக்கு விரோதமாய், உங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு விரோதமாய், உங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே உங்களுக்கு விரோதமாய், மற்றும் உங்கள் குடும்பத்துக்கு விரோதமாய், உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு விரோதமாய், எங்கே திரும்பினாலும் சத்துருக்கள், சத்துருக்கள், சத்துருக்கள் தான். எனக்கு பிரியமானவர்களே, ஆனாலும் கர்த்தர் சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துவார். ஹல்லேலூயா. மோசேவை கொண்டு பார்வோனுடைய கூட்டத்துக்கு வெட்கத்தை உடுத்தினார். மோசேவின் கையிலே ஒரே ஒரு கோலை கர்த்தர் கொடுத்து அனுப்பினார். பார்வோனுடைய சேனை பெரிதாய் இருந்தது. பார்வோனை சுற்றிலும் அநேக ஜனங்கள் பார்வோனுக்கு ஒத்தாசையாக இருந்தார்கள். மந்திரவாதிகள், எல்லா விதமான காரியங்களை செய்கிறவர்கள், பார்வோன் நம்பின அநேக மனுஷர்கள். ஆனால் தேவ ஜனத்துக்கு அவர்கள் எதிராளிகளாய் சத்துருக்களாய் இருந்தார்கள். ஆனால் மோசேவை கொண்டு கர்த்தர் பார்வோனின் சேனையை வெட்கப்படுத்தினார். ஹல்லேலூயா. பார்வோனுடைய எல்லா மந்திரவாதிகளுக்கும் வெட்கத்தை உடுத்தினார். காரணம், மோசேவுடைய கோலில் இருந்த வல்லமையை அவர்களால் ஜெயிக்க முடியவில்லை. ஹல்லேலூயா. பத்து வாதைகளை அனுப்பி தேவன் யார் என்பதை நிரூபித்தார். சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்தினார். தேவ ஜனங்களை விடுவித்தார். கவலைப்படாதீர்கள், உங்களை விடுவிக்கப் போகிறார். குடும்பத்தை விடுவிக்கப் போகிறார். பிள்ளைகளை விடுவிக்கப் போகிறார். இதுவரைக்கும் பார்வோன் என்ற பிசாசுடைய திட்டத்திலே, போராட்டத்திலே எந்தெந்த விதத்திலே கட்டப்பட்டிருக்கிறீர்களோ, உங்களை விடுவிக்க முடியாதபடி இருக்கிற எல்லா சத்துருக்களுக்கும் தேவன் வெட்கத்தை உடுத்தி உங்களை, குடும்பத்தை, பிள்ளைகளை, காரியங்களை விடுதலையாக்குவார். ஹல்லேலூயா. கவலைப்படாதிருங்கள். தாவீது வாழ்க்கையில் அநேக சத்துருக்கள் சூழ்ந்தார்கள். சங்கீதம் மூன்றிலே தாவீது சொல்லுகிறார், அநேகம் பெருகி இருக்கிறார்கள், அநேகமா இருக்கிறார்கள், எவ்வளவாய் பெருகி இருக்கிறார். இப்படிப்பட்ட சத்துருக்களின் கூட்டத்துக்கு மத்தியில தான் தாவீதுக்கு தேவன் ஓ சிங்காசனத்தை ஆயத்தப்படுத்தினார். அவன் மீதுள்ள கிரீடம் பூக்கும்படி செய்தார். தாவீதை விரோதித்த அத்தனை கோத்திரங்களையும் ஆண்டவர் மாற்றி அமைத்து தாவீதை ராஜாவாக்க மனதாய் உள்ளவர்களாய் மாற்றினார். உங்களுக்கு எத்தனை விரோதிகள் இருந்தாலும், எத்தனை உங்களை முன்விட்டு பின் பேசுகிறவர்கள் இருந்தாலும், உங்களுக்கு விரோதமாய் செயல்படுபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களே மனம் திரும்பி வரும்படி செய்வார். ஹல்லேலூயா. அவர்களுக்கு வெட்கத்தை உடுத்துவார். அவர்கள் உங்களோடு கர்த்தர் இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்வார்கள். கவலைப்படாதீர்கள், உங்கள் கிரீடம் உங்களுக்கு வரும், உங்கள் ஸ்தானம் உங்களுக்கு வரும், உங்கள் மேன்மை உங்களுக்கு வரும், உங்களுக்கு வந்து சேர வேண்டியது வரும். ஒன்றையும் நீங்கள் இழந்து போவதில்லை. யோபு வாழ்க்கையில பாருங்கள், அவன் எல்லாவற்றையும் இழந்து நிற்கதியாயிருந்த நேரத்தில் அவனுடைய சிநேகிதர்கள் சத்துருக்களாய் மாறினார்கள். ஹல்லேலூயா. இன்றைக்கு கூட அப்படிதான். எல்லாம் இருக்கும் பொழுது எல்லாரும் இருப்பாங்க, எதுவும் இல்லாத பொழுது இயேசு கிறிஸ்து மாத்திரமே இருப்பார். காரணம், சத்துருக்கள் சூழ்ந்திருக்கிற ஒரு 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 வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் கர்த்தர் யோபுவின் முகத்தை பார்த்து யோபுவுக்கு இரட்டிப்பாய் கொடுத்தார். சத்துருக்களாய் இருந்த அவனுடைய சிநேகிதர்கள் வெட்கத்தை உடுத்தினார். கவலைப்படாதிருங்கள், ஜெபிக்க போகிறோம். கண்களை மூடுவோமா? பரலோக பிதாவே, சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்தி எங்கள் மீது ஒரு கிரீடத்தை பூக்கச் செய்கிறவரே, கல்வாரி சிலுவிலே எங்களுக்காக எல்லாவற்றை சுமந்து தீர்த்து சாத்தான் என்ற சத்துருவை நீர் ஆண்டவரை வெட்கப்படுத்தி எங்களுக்கு ரட்சிப்பை கொடுத்தவரே, எங்களுக்கு விடுதலையை கட்டளையிட்டவரே, நீர் ஜெயம் எடுத்தவரே, இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்தை ஆசீர்வதியும், விடுதலையாக்கும். எங்கெல்லாம் சத்துருக்கள், எங்கெல்லாம் விரோதிகள், எங்கெல்லாம் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் செயல்படுகிற கூட்டத்தார், எல்லாருக்கும் நடுவில் பிள்ளைகளுக்கு நீர் கிரீடம் என்கிற விடுதலை, கிரீடம் என்கிற ஆசீர்வாதம், கிரீடம் என்கிற ஆண்டவரே சந்தோஷம், மகிழ்ச்சி, மேன்மை, ஆசீர்வாதத்தை நீர் பூக்கும்படி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எல்லா விதமான போராட்டங்களை ஆண்டவரே விடுவிப்பீராக என்று ஜெபிக்கிறேன். சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துகிறவர் இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்துக்கு விரோதமாய், வேலை செய்கிற ஸ்தலத்துக்கு விரோதமாய், ஆவிக்குரிய காரியங்களுக்கு விரோதமாய், குறிப்பாக ஊழியத்துக்கு விரோதமாய் எழும்பி போராடுகிற சத்துருக்களுக்கு கர்த்தர் வெட்கத்தை உடுத்தி உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒவ்வொருவருக்கும் நீர் நியமித்திருக்கிற கிரீடத்தை ஆசீர்வதியும். கல்வாரி சிலுவையிலே ஜெயமெடுத்த அந்த வெற்றியின் கிரீடம் ஒவ்வொரு வாழ்க்கையை இப்பொழுது சந்திக்கட்டும். ஆசீர்வதியும், பலப்படுத்தும், மேன்மைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். விடுதலைக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணி உங்கள் சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துவார். உங்கள் மேலே கிரீடம் பூக்கும். God bless you.